அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிரடியான 5 திருப்பங்கள் 14/4/2024 முடிவதற்குள் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் இது நடந்தே தீரும், இவை தவிர்க்க இயலாது என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக செயல்படக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக லாபத்தில் அமர்ந்திருப்பது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. குரு பகவானின் பார்வையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகை கிரகமாக கருதப்பட்டாலும் புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் குரு பகவான் கோல்சார விதியின் அடிப்படையில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக ஏப்ரல் 14ஆம் தேதி வரை அவர் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்க போகிறாருங்க. தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி தரக்கூடிய தன்னிகரற்றவருமாக செயல்படக்கூடிய குரு பகவான் பொதுவாகவே 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அனைத்து விதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் நேர்வழியில் கிடைப்பதுதான் குருவின் மிக சிறந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதீதமான மனித வாழ்வில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. சனி சுக்கிரன் திடீர் யோகத்தை கொடுத்தாலும் கூட அவை நேர்வழியில் கிடைக்காத ஒன்றாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஆனால் குரு பகவான் லாபத்தில் இருப்பதால் நிச்சயமாக ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் அதிரடியான 5 நல்ல திருப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கிறார் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் மிக வலுவாக ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு அவர் விரயஸ்தானத்தில் தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சென்று சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாக விரயத்திற்கு வருவதால் விரய செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அந்த விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க குரு பகவான். எனவே குரு பகவானின் அமைப்பு காரணமாக ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பாராத விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் அதற்கான நல்ல பலன்களை நிச்சயமாக நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் மிக வலுவாக 3, 5, 7 ஆகிய இடங்களை மிகவும் அபரிவிதமாக பார்க்கிறாருங்க. குரு பகவான் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. பஞ்சமஸ்தான பார்வையாக தைரியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் ஒரே நேரத்தில் பல சவால் நிறைந்த பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முதல் திருப்பமாக எடுத்து கொடுக்க போகிறாருங்க. சவால் நிறைந்த பணிகளை தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஒரே நேரத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வேலைகளை இந்த தருணத்தில் செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. பாசிவ் இன்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் உபரி வருமானங்களை அதிகரிப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் குரு லாபத்தில் இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக அமைய போகிறது. உங்களுக்கு உபரி வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்க போகிறது. இது முதல் திருப்பமாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவே பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிக்கல்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகிறது. எனவே இரண்டாவது திருப்பமாக கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றிலிருந்து விடுபடை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. ஏனென்றால் கடன் தொல்லையிலிருந்து அவற்றை அடைத்து முற்றிலுமாக கடன் இல்லாத ஒரு சூழ்நிலையை மாற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் நிறைந்து கொடுக்கிறார் லாபகுரு. இது இரண்டாவது மிக முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், மன வருத்தம், வேதனை போன்றவை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக விலகுகிறது. ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக இந்த இரண்டு அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அதே போன்று ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை நிச்சயமாக தீரும். மூன்றாவது அதிரடியான திருப்பமாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக புதிய சொத்துக்களை மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய பெயர்களில் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக காத்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். பூமிக்காரகன் குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே பூமிக்காரகனுடைய இல்லத்தில் வாசம் செய்யக்கூடிய குருவின் அமைப்பு நிரந்தரமான நிலம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சொந்தமாக வீடு, வீட்டு மனை, பண்ணை நிலம், விவசாய நிலம் போன்றவை வாங்குவதற்கான யோகமும் முதலீடை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது மூன்றாவது திருப்பமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களும் நிச்சயமாக விலகுகிறது. இது மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க குரு பகவான். ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கலஸ்தரஸ்தானம் சப்தமஸ்தானம் வலுப்பெறுகிறது. மிகவும் பாக்கியஸ்தான பார்வையாக பார்ப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறுகிறதுங்க. காதல், திருமணம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மன வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது. நான்காவது திருப்பமாக அமைய போகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமைவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். புத்திரக்காரகன் லாபத்தில் இருப்பதால் குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை என்பது பலப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது ஏப்ரல் 14ஆம் தேதி முடிவதற்குள் அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு ஐந்தாவது திருப்பமாக ஏற்படுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மனதில் தோன்றிய கவலைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் நிர்ணயித்த வெற்றியை அடைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்தாவது திருப்பமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். இப்படி பல்வேறு வகையான பல திருப்பங்களை ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.